இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் பூரண கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Ani's food corner. நான் கடைகளில் கிடைக்கிற கொழுக்கட்டை மாவு அதை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். அதை லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சூடு ஆகிற அளவுக்கு மாவு வறுப்பட்டால் போதும். ரொம்ப வறுக்கக்கூடாது, கலர் மாறக்கூடாது. மாவை இந்த மாதிரி வறுத்துட்டும் செய்யலாம் கொழுக்கட்டை. அப்படி இல்லைன்னா ஆவி காட்டியும் செய்யலாம். ஆவி காட்டி செய்கிறது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ இந்த மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா சூடாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு போட்டு கலரலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த கொழுக்கட்டை மாவை தண்ணியில் நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமாவும் கடாயில் போட்டு கலரலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகி வந்த உடனே இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலரி, அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரி கொடுங்க. நல்லா கைவிடாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கலரி கொடுங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு, நல்லா இறுக்கமாக வந்துடுச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மாவு கொஞ்சம் சூடு ஆறி வரட்டும். நம்ம இப்போ அதுக்குள்ளே பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ கலக்காய் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ கலக்காவோட தோல்லாம் நீக்கிட்டு இப்போ இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலக்காவை மிக்சியில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கலக்காக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொடி பண்ணிவிட்டு சேருங்க. மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நல்லா பொடியாயிடும். இப்போ வெல்லத்தையும் கலக்காவையும் நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அப்படி இல்லைன்னா திரும்பியும் மிக்சியில் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பூரணம் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூடாறி வந்துருச்சு. இப்போ இது நல்லா கைகளால் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஈரத்துணி போட்டு வச்சுடுங்க. தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மாவு காத்தறிடும். இப்போ இதை கொஞ்சமாக சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி பேப்பரில் இந்த மாதிரி மடித்து விட்டிங்கன்னா அந்த ஓரங்களெல்லாம் நல்லா சீல் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு அதை நல்லா உருண்டை பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து பாஸ்மதி அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கோங்க கார கொழுக்கட்டை செய்யறதுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம மாவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வேக வைக்க வேண்டியது தான். இட்லி குண்டானில் தண்ணி சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடும். பிடி கொழுக்கட்டை, சுண்டல் ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ கார கொழுக்கட்டைக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த மணி கொழுக்கட்டையை போட்டு பெரட்டி எடுத்திங்கன்னா கார கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.